Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா, இதுதான் என்னோடய கடைசி வீடியோவாக இருக்க போகுது. அதனால தான் இந்த வீடியோ. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனிமேல் வந்து நான் யூடியூப்பில் வீடியோவே போடக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த யூடியூப்பில் நான் வீடியோ போட்டதுனால நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திச்சிருக்கேன். இந்த யூடியூப்பில் வீடியோ போட்டதுனால நான் என்னென்ன பிரச்சனைகளை வந்து சந்திச்சிருக்கேன் அப்படின்னா, மெயினாக வந்து வீட்டில் ஃபேமிலியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனையாகுது. இப்போ யூடியூப்பில் நான் ஒரு வீடியோ போடணும் அப்படின்னா அது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. நான் என்ன வீடியோ போட போகிறேன் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு முடிவு செய்யணும். அதுக்கப்புறம் அந்த வீடியோவை வந்து நான் எடுக்கணும். வீடியோ எடுத்த பிறகு அதை வந்து எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணணும், சரிங்களா? இதுக்கிடையில் வந்து நிறைய டைம் எடுக்கும். அதனால் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகள்லாம் வந்து ஒரு சில நேரங்களில் வந்து செய்யாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லா நேரத்துலேயும் வந்து செஞ்சிட முடியாது இல்லையா? சில நேரங்களில் வந்து வீடியோவையும் நான் மேனேஜ் பண்ணி எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய வேலையும் வந்து செய்வேன். சில டைமில் வந்து என்னால் அந்த மாதிரி செய்ய முடியாது. அந்த நேரங்களில் என்ன ஆகுது அப்படின்னா, பிள்ளைங்களுக்கு வந்து பிரச்சனையாக போயிடுது. அவங்க ஸ்கூல் போகிற டயத்தில் அந்த நேரத்தில் உட்காந்து நான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு அவங்களுக்கு லன்ச்சு கட்டி கொடுக்கறதுக்குள்ளே லேட் ஆகிடுது. அதனால் வந்து வீட்டில் பிரச்சனையாக இருக்குது. குழந்தைங்களுக்கு வந்து மெயினாக பிள்ளைங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா, நான் வந்து குழந்தைங்க இருக்காங்க, அவங்கள விட்டுட்டு எங்கேயும் வெளியே போக முடியல நம்மளால். நமக்கு வந்து வீட்டில் நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும், நீ போ அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து வேலைக்கு போகாமல் இருக்கோம். நாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருப்போம். ஒவ்வொரு நாளும் வந்து எத்தனை நாள் வந்து எப்படியெல்லாம் வந்து நம்ம ஸ்கூல் போயிருப்போம், எத்தனை நாள் சாப்பிடாத இருந்திருப்போம். அப்படியெல்லாம் வந்து நம்ம கஷ்டப்பட்டு படித்தது எதுக்காக? நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தானே. நம்ம ஏதாவது ஒரு நல்ல வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான். ஆனால் சூழ்நிலை வந்து இப்படி தலைகீழாக நம்மளை புரட்டி போட்டுச்சு அப்படின்னா அந்த சூழ்நிலையில இருந்து நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு தான் இந்த வீடியோ அப்படிங்கிறதுக்குள்ளவே நான் நுழைஞ்சேன். சரி, நம்மளால் வெளில போக முடியல, இதையாவது செய்யலாம் அப்படின்னு செய்ய போய் தான் இன்றைக்கி நான் வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திச்சிட்ருக்கேன். மெயினாக வந்து இந்த மாதிரி குழந்தைங்க வந்து பாதிக்கப்படுறாங்க. ஸ்கூலுக்கு போகிற டைமில் சில வேலைகளை அவங்களுக்கு கரெக்ட் டயத்துக்கு செஞ்சு கொடுக்க முடியாத போயிடுது. எல்லா நாளும் அந்த மாதிரி இல்லை, எல்லா நாளும் நான் மேனேஜ் பண்ணி கரெக்டாக அமுச்சு விட்ருவேன். என்றைக்காவது ஒரு நாள் அந்த மாதிரி சிக்கிக்கிறேன். ஸோ அது வந்து இந்த வீடியோனால தான் அது வந்து நான் தெளிவாக சொல்லுவேன். நமக்கு உடம்பே முடியல, ரொம்ப உடம்பு முடியாத டைமில் கூட நம்ம வீட்டில் மற்ற வேலையெல்லாம் வந்து செய்ய முடியாது, அதெல்லாம் அப்படியே இருக்கும். சரி, நம்ம இந்த வீடியோவை இதையாவது பண்ணிடுவோம், வீடியோ வேலையாவது முடிச்சிடுவோம், யூடியூப்காவது பிரயோஜனமாக ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடியாத டயத்தில் கூட ஏதாவது பண்ணி ஒரு வீடியோ மேக் பண்ணி போட்டிருப்போம். அதை பார்க்குறவங்கெல்லாம் வந்து எல்லாருமே வந்து நல்லதே நினச்சிடுவாங்களா? கண்டிப்பாக கிடையாது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அவளுக்கு என்ன, அவள் நல்லா தான் இருக்கா, சும்மா வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் வேறு இருக்குது. நம்ம எப்போ நல்லா இருக்கோமோ அப்போ வந்து நிறைய வீடியோஸ் வந்து எடுத்து வச்சுருவோம். நல்லாவே இல்லாமல் உடம்பே முடியாமல் நம்ம படுத்து கிடக்கும்போது கூட நம்ம அந்த வீடியோஸ்லாம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நம்ம டைம் எடுத்து அதை வந்து அப்லோட் பண்ணுவோம். நம்ம வாழ்க்கை எப்படியாவது மாறிடாதா, நம்ம எப்படியாவது ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாட்களை ஒதுக்கி நேரங்களை ஒதுக்கி அதுக்காக வந்து ரொம்ப மெனக்கிட்டு பல கஷ்டப்பட்டு தான் வந்து இந்த வீடியோவை வந்து பண்ணிகிட்ருக்கோம். பார்க்குறவங்க எல்லாருக்கும் வந்து நம்மளோட கஷ்டங்கள்லாம் தெரியாது. நம்ம வீடியோவில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத மட்டும் தான் பார்த்துட்டு அவளுக்கு என்ன அப்படின்னுறாங்க. அதனாலயா என்னன்னு தெரியலைங்க. உண்மையிலே சொல்கிறேன், சுமார் ஒரு வருடம் ஆகுது. என் பிள்ளைங்களுக்கு வந்து போன வருஷம் ஆடி மாதம் ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை வந்து காது குத்தணும். அப்போதுலேருந்து இந்த வருஷம் இந்த ஆடி மாதம் மூணாவது வெள்ளியே முடிஞ்சிருச்சு. இப்போ வரைக்குமே எனக்கு உண்மையாகவே உடம்பு சுத்தமாக சரியில்லைங்க. என்ன தான் பிரச்சனைனே தெரியல, என்ன நடந்துச்சுன்னு தெரியல, எனக்கு என்ன தான் ஆச்சுன்னே தெரியல. உண்மையாகவே அவ்வளோ வலி, உடம்பு வலிக்குது. வீட்டில் வந்து வேலை செய்ய முடியல, பிள்ளைங்களை வந்து கேர் பண்ணிக்க முடியல. ஏன் இந்த யூடியூப்பில் வீடியோ போடுறேன் பாருங்கள், இது கூட ரொம்ப ஒரு 10 நாளுக்கு அப்புறம் ஒரு 20 நாளுக்கு அப்புறம் தான் வீடியோஸை வந்து எடுத்து வச்சுட்டு அது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய நான் பாதிக்கப்படுறேன். இது மட்டும் இல்லாமல் இப்போ நான் பாதிக்கப்படுறது மட்டும் இல்லாமல் என் ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருமே, என் பிள்ளைங்களுக்கும் உடம்பு முடியாமல் போயிடுது. என் வீட்டுக்காருக்கும் இந்த 1 இயராகவே உடம்பு சரியில்லை. என்ன தான் பிரச்சனைனே கண்டுபிடிக்கவே முடியல. டாக்டர்ஸ் கூட இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஏதோ நடந்திருக்கு அவருக்கு பிரச்சனை. அவருக்கு என்ன ஆச்சுன்னு அவருக்கு தெரியல. எனக்கு என் வீட்டுக்காருக்கும் பிரச்சனை, எனக்குமே பிரச்சனை, என் பிள்ளைங்களுக்கும் உடம்பு முடியாமல் போயிடுச்சு. என் அப்பா அம்மாவுக்கும் வந்து, என் அப்பாவும் வந்து ஒரு 6 மாதமாக உடம்பு முடியாமல் இருக்கார். என் அம்மாவுக்கும் வந்து காது குத்தி முடிஞ்ச உடனே ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சி. இது எல்லாமே இப்படிலாம் வந்து நான் யார்கிட்டயாவது சொன்னாவே எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ இந்த வீடியோ போடுறத வந்து ஸ்டாப் பண்ணிவிடு, இதனால தான் உனக்கு இவ்வளோ பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்கிட்டேயுமே எல்லாமே இருக்குங்க. உங்கள்கிட்ட கூட ஃபோன்லாம் இருக்குதானே, நீங்கள் கூட வீடியோலாம் எடுத்து போடலாம், உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் எடுத்து போடலாம், வேணான்னு சொல்லலையே யாரும். நாம் ஏதாவது ஒன்று பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா அதை வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்து ஆளாளுக்கு ஒன்று ஒன்று பேசி கண் வச்சு இன்றைக்கி வந்து குடும்பத்தையே அப்படியே சாச்சா மாதிரி பண்ணிட்டாங்க.
நிறைய கஷ்டப்படுறோம், நிறைய சொல்ல முடியாத கஷ்டம்லாம் பட்டுட்டோம். இப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு யார்கிட்டயாவது சொல்ல போனாலே அவங்க சொல்கிற முதல் வார்த்தையே வந்து உங்களுக்கு பெரிய கண் திருஷ்டி இருக்குது, உங்களுக்கு வந்து எங்கே போனாலும் கண் திருஷ்டியாக இருக்குது, நீங்கள் வந்து இந்த வீடியோ போடுறதெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நானும் சரி என்ன பண்ணுறது, ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, சுமார் 4 வருஷமாக நம்ம வந்து படாத கஷ்டங்கள்லாம் பட்டு தான் இந்த வேலையை வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்கோம். நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன் நான். அதெல்லாம் வந்து சொன்னால் அழுதே போய்ட்டோம். நான் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் நான் இந்த வீடியோஸ் எல்லாம் மேக் பண்ணி போடுறதுக்கு. ஒவ்வொரு வீடியோவுக்கு பின்னாடியும் என்னோடய எவ்வளோ கண்ணீர் இருக்குது, என்னோடய கஷ்டம் இருக்குது, என்னோடய தூக்கம் இல்லாமல் போனது இருக்குது. இப்படிலாம் நான் வந்து கஷ்டப்பட்டு வீடியோஸ்லாம் போட்டு எனக்கு நல்ல ரீச் கிடச்சி அந்த ரீச்சை வந்து அதை தக்க வச்சுக்க தெரியாமல் எதனால் வந்து அது ரீச் ஆச்சோ அது வந்து அதில் ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குதுன்னா அந்த சின்ன ப்ராப்ளத்தை மட்டும் நான் கட் பண்ணி எடுக்காமல் வீடியோவே வந்து டெலீட் பண்ணதுனால என்னோடய சேனல் வந்து இன்றைக்கி இன்னுமே வந்து மேலே வராமல் இருக்குது. நானே வந்து மேலே வராமல் தடுத்த மாதிரி ஆயிடுச்சு. ஒரு சின்ன சின்ன யூடியூப் டிப்ஸ்லாம் வந்து தெரியாததுனால இது வரைக்கும் எனக்கு பணம் கிடைக்கல இதுலேருந்து. சரி நம்மளும் எப்படியாவது சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னம்பிக்கையோடு தான் ஒவ்வொரு முறையும் நான் வந்து வீடியோ பண்ணிகிட்ருந்தேன். ஆனால் இந்த வீடியோ பண்ணுறதுனால எனக்கு நிறைய கண்திருஷ்டி வருது, என்னோடய ஃபேமிலிக்கே வந்து பிரச்சனை ஆகுது, நிறைய பாதிக்கப்படுறோம் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எதுக்கு இந்த வீடியோவெல்லாம் வந்து நம்ம போட்டுட்ருக்கணும், இதுக்கப்புறம் எப்போ இது ரீச் ஆகி அது எப்போ நம்ம அதை மானிட்டைஸ் பண்ணி அதில் ஒரு ஒரு டாலராக சேர்ந்து என்றைக்கு நம்ம காசு எடுக்க போகிறோமோ தெரியல. அதுக்குள்ளே வந்து நாமளே நம்ம ஃபேமிலியை படம் போட்டு எல்லாருக்கும் காமிச்ச மாதிரி இருக்குது. எல்லோரும் நல்லா படத்தை பார்த்துட்டு ஆளாளுக்கு ஒரு ஒரு வேலையை செஞ்சிடுறாங்க. அதனால் வந்து நம்ம பெரிய பிரச்சனைக்கு உள்ளாயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளவே சரி வேணாம், இதை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிவிடுவோம் அப்படின்னு தோணிடுச்சு. மெயினாக என்ன பிரச்சனை அதிகமாக ஆகுது அப்படின்னா, அவளுக்கு என்ன அப்படின்னுறாங்க. வீடியோவை பார்த்தோன்னே அவளுக்கு என்ன, அவள் நல்லா இருக்கா அப்படின்னுறாங்க. ஆனால் இங்கே நான் எப்படி நொந்துட்டுருக்கிறேன்னு எனக்கு தான் தெரியும், நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு எனக்கு தான் தெரியும். அவளுக்கு என்ன அவளுக்கு என்னன்னு சொல்லி சொல்லியே என்னை வந்து கீழே சாய்ச்சிட்டாங்க. அவங்க எல்லாரும் வந்து இனிமேல் சந்தோஷமாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து நல்லா வாழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இனிமேல் வந்து நம்ம இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வந்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவை வந்து எடுத்திருக்கிறேன். எப்பா உண்மையிலே சொல்கிறேன், என்ன கண்ணோ கடவுளே, யாரோட கண்ணு பட்டதோ தெரியல, அது என்ன கண்ணோ தெரியல, கருமம். அப்படிப்பட்ட கண்ணெல்லாம் வந்து என் மேலே பட்டுடுச்சா என்னன்னு தெரியல, என் குடும்பத்து மேலே பட்டுடுச்சா என்னன்னு தெரியல. நான் படாத கஷ்டங்களை வந்து பட்டுட்ருக்கிறேன்.
நமக்கு வந்து ஒரு ஒரு ஒன்றுமே இல்லை. நமக்கு சொந்த வீடு இல்லை, சொந்த வீடு இல்லை, வாசல் இல்லை, பெரிய நிலப்பலம் சொத்து எதுவுமே கிடையாது. ஏன்னா நாங்கள் எங்கள் கையை உழைச்சி எங்கேயோ கஷ்டப்பட்டு எங்களுக்கு தகுந்த சின்ன சின்ன விஷயங்களை தக்க வச்சுக்கிட்டு நாங்கள் எங்கேயோ இருக்கோம். எப்பயாவது நம்ம வந்து ஒரு ஊரில் போனால், ஒரு சாமி கும்பிட போகிறோம் அப்படின்னா ஊரில் தங்கலாம், அங்கே அழகாக ஒரு வீடை வந்து ரெடி பண்ணி வைக்கலாம் அப்படின்னா கூட அதை வந்து பராமரிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. ஒரு சின்ன வீடு இருக்குது, அந்த வீட்லேயே நான் இப்போ போகிறேன், அவ்வளோ ஒட்டடை படிஞ்சு கிடக்கிறதுக்கு பராமரிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. எல்லாத்தையும் வந்து தலைகீழாக மாற்றுவாங்களே ஒழிய யாரும் வந்து பராமரிச்சுலாம் அழகாக வைக்க மாட்டாங்க. அதனால் வந்து நமக்கு எதுவுமே செட் ஆகலை. நமக்கு யாரும் வந்து அழகாக வந்து ஒரு வீடு கட்டி வைக்கலை. நாமளே கட்டி கொடுக்கலாம், நாமளே அங்கே கட்டி வைக்கலாம் அப்படின்னு நினச்சாலும் அது வந்து உருப்படியாக இருக்க போகிறதில்ல கண்டிப்பாக. இந்த மாதிரியெல்லாம் வந்து பல யோசனை பல சிந்தனையோடு நம்ம நிறைய கஷ்டப்பட்டுட்டு வாழ்ந்துட்டுருக்கோம். பார்க்குறவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அவளுக்கு என்ன அவளுக்கு என்னன்னு சொல்லி சொல்லியே என்னை கீழே சாய்ச்சிட்டாங்க சுத்தமாக. நான் தேறுவேனா என்னன்னு கூட தெரியல, அவ்வளோ உடம்புல வந்து பிரச்சனை இருக்குது. ஓகே, ஸோ இனிமேல் வந்து வீடியோ வராது. இது வரைக்கும் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் வந்து பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு இந்த வீடியோவை, இது கடைசி வீடியோ, இதோட நான் உங்களுக்கு பாய் சொல்லி முடிச்சுக்கிறேன். டாட்டா.